அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் அறுபதாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். மருள் வடிவதற்கு அஃதை நான் என்றே மன்னும் ஜீவனுக்கு ஆதாரமாய் மருள் வடிவ அமுதம் புசித்திடும் அதுவே வயங்கிடும் மற்றதை யொருவி அருள் வடிவ அமுதம் ஊறிட அருந்தி அஃதும் அஜீவனும் கரைந்தே அருள் வடிவு சிவாங்கீசனுமாம் அமர்ந்து நின்றிடும் நின்றபடியே. ஆக இந்த பாடலின் முதல் வரியாக மருள் வடிவதற்கு அஃதை நான் என்றே மன்னும் ஜீவனுக்கு ஆதாரமாய் என்பது, அதாவது இதற்கு முன் இந்த பாடலினுடைய கடைசி வரியில் அருள் வடிவும் சிவாங்கீசனுமாம் அமர்ந்து நின்றிடு நின்றபடியே, அதாவது அருள் வடிவம் அல்லது சிவாங்கீசன் என்பது அது ஒன்றுதான். அதாவது சிவத்தினுடைய ஒரு அங்கம், சிவா சிவ அங்க ஈசன், சிவத்தினுடைய ஒரு அங்கமாக இருப்பது எப்படி என்றால் மருள் வடிவத்திலே இந்த மாய உணவை புசிக்கின்றது, பின்னே அதை விடுத்து அருள் வடிவத்திலே அருள் உணவை புசிக்கின்றது என்ற கருத்து தான். அதாவது ஒன்றுதான், இருள் வடிவமாகவும் இருக்கிறது, மருள் வடிவமாகவும் இருக்கிறது, பிரணவ வடிவாகவும் இருக்கிறது, அதுக்கு பின்னே அருள் வடிவாகவும் மாறுகிறதே. அது எது? இந்த நான்குக்கும் பொதுவானது எது? அல்லது ஒரு பொருள்தான் நான்கு விதமான நிலைகள் அடைகிறது, அந்த பொருளினுடைய பெயர் எது என்று கேட்டால் அது சிவாங்கீசன் என்கின்ற அதுதான் நாம் இப்பொழுது அருள் வடிவத்தில் அந்த சிவாங்கீசன் இருக்கிறது. Right, okay. இப்படி அது அந்த மருள் வடிவத்திலே என்ன செய்கிறது, எதை புசிக்கிறது என்ற ஒரு கேள்வி எழுப்பும் பொழுதுதான் சொல்லுகின்றார், இந்த சிவாங்கீசனாக இருக்கக்கூடியதுதான் ம முதல் வரியாகிய மருள் வடிவு அஃதை நான் என்றே மன்னும் ஜீவனுக்கு ஆதாரமாய். ஆக மருள் வடிவு, அந்த சிவாங்கீசன் மருள் வடிவு எடுக்கின்ற பொழுது அந்த மருள் வடிவே நான், அதாவது தான் சிவாங்கீசன் என்பதை விட்டுவிட்டு மருள் வடிவே நான் என்று மண்ணும் ஜீவனுக்கு, அதாவது நான் ஒரு மருள் வடிவம், அந்த மருள் வடிவ நிலையே தான் நான், என்னுடைய பெயர் ஜீவன் என்றும் அதற்கு ஆதாரமாக மருள் வடிவ அமுதம் புசித்திடும். ஒருவர் ஒரு நிலையிலே இருக்க வேண்டுமானால் ஏதோ ஒன்றை புசிக்க வேண்டும், ஏதோ ஒரு சாப்பிடணும், சாப்பிடலன்னா அந்த நிலையில் அவன் இருக்க மாட்டான் என்கின்ற அந்த அடிப்படையிலே அந்த சிவாங்கீசனாக இருக்கக்கூடியது மருள் வடிவத்திலே அது தான் வந்து சிவாங்கீசன் என்பதை மறந்து மருள் வடிவம் எடு எடுக்கின்ற காலத்து கட்டத்திலே அந்த மருள் வடிவே நான், என்னுடைய பெயர் ஜீவன் எனக்கு என்றும் தனக்கு புசிப்பதற்கு இந்த மருள் வடிவ வடிவத்திலே இருக்கக்கூடிய அமுதம் என்றால் இப்பொழுது உருவத்திலே இருக்கக்கூடிய ஒரு உணவு, சாதம், இதெல்லாம் உருவத்தில் இருக்கக்கூடிய இந்த உணவை புசித்திடும். அதான் அடுத்த வரி, மருள் வடிவ அமுதம் புசித்திடும், அதுவே வயங்கிடும் மற்றதை ஒருவி. ஆக அதுவே என்பது என்ன என்று சொன்னால் அந்த சிவாங்கீசன் அதுவே இந்த உணவையெல்லாம் விட்டுவிடும் ஒரு காலகட்டத்திலே. மற்றதை ஒருவி என்றால் தவிர்த்து விடுவது, விட்டு விடுவது. அதுவே ஒரு காலத்தில் இந்த மாய உணவு ஆகிய இந்த நாம் உண்ணுகின்ற இந்த உணவை தவிர்த்து விடும், தவிர்த்து விட்டு அடுத்த நிலையை அடையும் என்பதுதான் அடுத்த வரி. அருள் வடிவ அமுதம் ஊரிட அருந்தி அஃதும் அச்சீவனும் கரைந்தே. அந்த ஜீவனும் என்றால் ஏற்கனவே இருக்க ஜீவன் என்றால் இந்த மாய வடிவம். இந்த மாய வடிவம் கரையும். எப்பொழுது கரையும் என்று கேட்டால் அருள் வடிவ அமுதம் ஊரிட அருந்தி. ஆக அந்த ஜீவனாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அருவத்தை உணர்கின்ற அந்த தன்மை வரும்பொழுது அந்த அருவ புசிப்பு, அருள் புசிப்பு அல்லது அருவ புசிப்பு ஏற்படும். அந்த புசிப்பு ஏற்படும் பொழுது இஜீவனும் கரைந்தே. இந்த ஜீவன் என்பது ஜீவனுடைய தன்மை என்னன்னா மாய தேகம், மாய புசிப்பு, மாய புசிப்பு, மாய பொருட்களை உண்டு மாய உருவத்தில் இருப்பது. இந்த தன்மையாதான் ஜீவன் என்று சொல்லுவார்கள். இந்த ஜீவத்தன்மை கரைந்து கரைந்து விடும் என்று சொல்கிறார். எப்பொழுது கரையும் என்றால் அருள் புசிப்பை, அருள் அருள் வடிவ அமுதத்தை அல்லது அருள் புசிப்பை ஊறிட அதை அருந்து என்றால் அதை புசிக்கின்ற பொழுது அல்லது அதை நாம் உணவாக எடுத்துக்கொள்வது மாதிரி அதையே நாம் புசிக்கின்ற பொழுது இந்த ஜீவன் என்கின்ற இந்த நிலை கரைந்தே என்று சொல்லுகின்றார். அடுத்தது அருள் வடிவும் சிவாங்கீசனமும் அமர்ந்து நின்று நின்றபடியே. ஆக இந்த ஜீவ வடிவம் கரைந்ததற்கு பின்னே அருள் வடிவாக அருள் அமுதை நாம் புசிக்கின்ற போது அருள் வடிவை அடைந்துவிடும். அதுதான் சிவாங்கீசன் என்கின்ற அந்த ஒரிஜினல் நிலை ஆகிய மூலாங்க அந்த நிலை, அந்த நிலையிலேயே அப்படியே நின்றுவிடு என்கின்ற இந்த நிட்டை நிலையை விளக்குகின்றார். மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.